ஹாய் ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ இப்போ டி நகர் தான் வந்திருக்கோம். சரவணா ஸ்டோர் டி நகரில் ஆடி தள்ளுபடிலாம் முடிஞ்சிருச்சு போல இருக்குது. ஆனால் இப்போ அது ரொம்ப இல்லை, கம்மி கம்மியாக தான் இருந்துச்சு. ரேட்லாம் ஆனால் அதிகமாக தான் இருக்குது. நான் அதுக்காக தான் வேகமாக வந்தேன். நான் லேட்டாக வந்துட்டேன் போல இருக்குது. இது ரெடிமேட் ப்ளவுஸ் அதில் ஒரு ஃபஸ்ட்டு காமிச்ச ப்ளவுஸ் நல்லா இருந்துச்சு. மற்றெல்லாம் எப்போ இருக்கிற மாதிரி தான். இது ஓகே தான். அது மற்றெல்லாம் சாரீ தான் எடுத்திருக்கேன். சாரீ ஒரு எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இந்த சாரீங்களாம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் கூட இருக்குது. அதுதான் ஆடி ஆஃபர் போல் இருக்குது. அப்புறம் இந்த பிங்க் கலர் சாரீ நல்லா இருந்துச்சு. ரேட்டு தௌசண்ட் ருபீஸ் போட்டுருந்துச்சு. இது க்ரீன் சாரீ பாருங்கள், க்ரீன் கலரில் பார்டர் வச்ச மாதிரி. அது வந்து சுடி டாப் எடுத்து தைச்சா சூப்பராக இருக்கும். அது அது எப்பவும் தைச்சி போடுவாங்க. அது இந்த க்ரீனு மெரூன் பார்ட்ரு, அது மேல் டாப் நல்லா பெரிய அம்ப்ரெல்லா மாடலில் தைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். அது இந்த சாரீ கட்டுறத விட அந்த அப்படி தைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். இதுதான் சொன்னேன். மற்றதெல்லாம் ரேட்டு அதே தான், தௌசண்ட் மேலே தான் எல்லாம் ரேட்டு. அந்த பக்கம் போனால் தான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ரோ ஃபுல்லாக தௌசண்ட் டூ தௌசண்ட் அப்படி தான் இருந்துச்சு. த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருந்துச்சு. இந்த புடவை நல்லா பிங்க் கலரில் நல்லா லைட் ஷேடு அடிச்சு நல்லா க்ரீன் கலர் பார்டரு நல்லா அழகாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் மேலே தான் அந்த சாரின்னு நினைக்கிறேன். அது ரேட் சரியாக தெரியல போல இருக்குது. நான் எடுத்தேன், அது தெரியாமல் போச்சு. புடவை ஆனால் அருமையாக இருந்துச்சு சாரீ நல்லா. இது எல்லோ டு பிங்க். இது இது பட்டு சாரி மாதிரி தான் எல்லாம். இந்த சாரீங்கெலாம் சில்க் சாரீங்க. தௌசண்ட் ருபீஸ் எப்போவும் இருக்கும். இப்போ ஆஃபரில் இருக்குது போல இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட்னு போட்டிருந்தா அறநூறுவான்னு போட்டிருந்துச்சு. கலர் கலராக இருந்துச்சு. இந்த சேலைங்கெலாம் நல்லாயிருக்கும். சில்க் சாரீ சொல்லுவோம்ல நம்ம.
ஓப்பன்
ம்.
Black black.
நீங்க போறீங்களா?
இவ்வளோ ஒட்டி எடுக்கலாம்.
அந்த அக்கா அக்கா அந்த அக்கா நீங்க எல்லாம் ஒண்ணு.
இது அப்படியே அங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு பொண்ணை காட்ட சொல்லி.
தமிழ் தான், தமிழ் தான்.